ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சௌ சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சம் நமக. ஓம் சௌ சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சம் நமக. ஓம் சௌ சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சம் நமக. அடுத்தது தயிர் அபிஷேகம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி ஜெய், ராஜ் கி ஜெய். அடுத்தது வேல் அபிஷேகம். வேலுக்கு தயிர் அபிஷேகம். சாய்ராம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. பாலபிஷேகம் முடிஞ்சு தயிர் அபிஷேகம் முடிஞ்சாச்சு. வேலுக்கு இப்ப நெய்யால் அபிஷேகம். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நெய் அபிஷேகம் முடிஞ்சது. அடுத்ததா தேன் அபிஷேகம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சம் நமஹ. சாய்ராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. எங்கு மஞ்சளாய நமஹ. ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண ஷிரடி வாசினே நமாம், பக்த ஹிருதாலயாய நமாம், சர்வஹர நிலையாய நமாம், பூதாவாசாய நமாம், உமாசுதாய நமாம், சக்திதராய நமாம், குமாராய நமாம், கிரௌஞ்சதாரணாய நமாம், சேனான்யே நமாம். மூஷிகவாகன ஸ்ரீ கணநாதம் பாசாங்குசதர பாலகஜானனம் ஆனந்தமே சாயி நாமமே அற்புதமே சாயி கீதமே அகண்டமே ஜோதிர்மயமே சுந்தரமே சாயி ரூபமே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சமர்ப்பயாமி. தூபதீபாராதனை சமர்ப்பயாமி.